மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ.
சேது பொறியியல் கல்லூரியில் முத்தமிழ் மன்ற கலை விழா. மதுரை அருகே உள்ள சேது பொறியியல் கல்லூரியில் முத்தமிழ் மன்றம் சார்பாக மாணவ மாணவிகளுக்கு கலை போட்டிகள் நடத்தப்பட்டது. கல்லூரி தலைவர் மற்றும் நிறுவனர் எஸ் முகமது ஜலீல் தலைமை தாங்கி போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். கல்லூரி நிர்வாக அதிகாரிகள் எஸ்.எம். சீனி முஹைதீன், எஸ்.எம். சீனி முகமது அலியார், எஸ்.எம். நிலோபர் பாத்திமா, எஸ்.எம். நாசியா பாத்திமா முன்னிலை வகுத்தனர். பரிசளிப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக விஜய் டிவி ஈரோடு மகேஷ் கலந்து கொண்டு பேசினார். முதல்வர் சிவக்குமார் வாழ்த்துரை வழங்கினார். தேர்வு கட்டுப்பாட்டு துறை தலைவர் முரளி கண்ணன் வரவேற்புரை வழங்கினார். இதில் கல்லூரி மாணவ மாணவிகள் குழுவாக அமைத்து பேச்சு, பாட்டு, நடனம், கவிதை, கோலம் என 16 போட்டிகளில் பங்கேற்றனர். அசால்ட் மற்றும் ஹெச்வி கேர்ள்ஸ் இரு அணிகளும் சேம்பியன் பட்டத்தை பெற்றது. தொடர்ந்து கல்லூரி ஆசிரியர்களுக்கும் கலை போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை முத்தமிழ் மன்ற தலைவர் பேராசிரியர் லட்சுமணன் ராஜ் தலைமையில் பேராசிரியர்கள் ரமேஷ் கண்ணன், கார்த்திக்குமார், மலைச்சாமி, நர்மதா, துர்கா, சரண்யா மற்றும் ஆசிரியர்கள் மாணவ மாணவிகள் செய்திருந்தனர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.